ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மதுரையில நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஜான்சி ராணி பூங்காவில இந்த இளைஞரணி என்கிற அமைப்பை ஏற்படுத்தி தந்தார்கள். ஆனால் அதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டுல நான் ஒரு பள்ளிக்கூடத்திலே மாணவனாக என்று கூட நான் சொல்ல மாட்டேன், ஒரு சிறுவனாக இருந்த போது அந்த கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய சில நண்பர்களை இணைத்துக் கொண்டு எங்களுக்குள்ளாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அந்த அமைப்புக்கு கோபாலபுரம் இளைஞர் திமுக என்று நாங்களாகவே பெயர் சூட்டிக் கொண்டு அந்த அமைப்பை கூட நாங்கள் முதல் முதலாக எங்கே தொடங்கினோம்? தலைவருடைய இல்லம் கோபாலபுரத்தில் இருக்கிறது. அந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய ஒரு தெருவினுடைய மூலை பகுதியிலே தான் ஒரு ஐந்தாறு கடைகள் இருக்கிறது, பெட்டி கடைகளாக. அதிலே ஒரு கடை தான் பார்பர் ஷாப், முடித்திருத்தக்கூடிய நிலையம். அந்த முடித்திருத்தக்கூடிய நிலையத்திலே தான் முதன் முதலாக இளைஞர் திமுக என்ற அந்த அமைப்பை நாங்கள் ஏற்படுத்தினோம். அதற்கு பிறகு படிப்படியாக அதற்கு பக்கத்திலே வாடகைக்கு ஒரு கட்டிடத்தை பிடித்து அதனுடைய திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு கூட நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் வந்தார்கள். அவர் ஒருவேளை மறந்திருக்கலாம், எனக்கு இன்னமும் பசுமையாக இருக்கிறது. கோபாலபுரத்திலிருந்து அந்த திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் காரிலே கூட அல்ல, அந்த தெருவிலே நடந்தே வந்தார்கள் அந்த அலுவலக திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு. அப்பொழுது கூட அதை தான் திறக்காமல் அருகில் இருந்த நம்முடைய பொதுச் செயலாளர் பேராசிரியர் கையில அந்த கத்திரிக்கோலை கொடுத்து திறக்க செய்தார்கள். அந்த புகைப்படங்கள் எல்லாம் அண்ணா அறிவாலயத்தில் அமைந்திருக்கக்கூடிய கலைஞர் கருவூலத்தில் அவைகள் அமைந்திருக்கிறது.